அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தை மாதம் வளர்பிறை சஷ்டி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வளர்பிறை சஷ்டி என்று சொன்னால் முக்கியமாக முருகப்பெருமானின் அருளை பெற்று திருமண யோகம், குழந்தை வேறு, வேலையில் உயர்வு மற்றும் எதிரிகளுடைய தொல்லை நீக்கி சகல சம்பத்துகளையும் கொடுக்கும். மனதில் தைரியம், வெற்றி மற்றும் மகிழ்ச்சியை நிலைத்து நிறுத்துவார் நம்முடைய பரம்பொருள் முருகப்பெருமான். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழிக்கேற்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளும் நிச்சயம் அருளும் வளர்பிறை சஷ்டி விரதம். தடைப்பட்ட திருமணங்கள் கைகூடி நல்ல வரன் அமையும். தீராத வினைகள், பாவங்கள் மற்றும் மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் கண்டிப்பாக நீங்குகின்றன. வேலையில் இடமாற்றம், பதவி உயர்வு, தொழிலில் பண விருத்தி, மன தைரியம், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் நினைத்த காரியங்கள் தடையின்றி நிறைவேறும் இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் என்றால், வளர்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமான் வேல் வைத்தோ அல்லது ஆலயத்திற்கு சென்றோ சிகப்பு நிற மலர்களான செவ்வலேரி மலர்களால் அலங்கரித்து கந்த சஷ்டி கவசம் பாடி முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவது அனைத்திலும் நல்லதாகும். வந்தவினையெல்லாம் வருகின்ற வினையும் கந்தன் என்று பெயர் சொன்னால் ஓடிவிடும் என்று சொல்லுவார்கள். எவ்வளவு மோசமான தலையெழுத்தாக இருந்தாலும் பரம்பொருள் முருகா என மனதார உருகி சொல்லி நெற்றியில் திருநீறு வைப்பவர்களின் தலையெழுத்தை முருகன் மாற்றி விடுகிறார் என்பது பக்தர்களின் பலர் வாழ்க்கையில் உணர்ந்த உண்மையாகும். முருகா என்றால் நம்மில் அனைவருக்கும் வெற்றி. முருகா என்ற நாமத்தில் மும்மூர்த்திகளும் அடக்கம் என புராணங்கள் சொல்லுகின்றன. ஓம் சரவண பவ எனும் முருகனுக்குரிய சாட்சாத்திர மந்திரத்திற்கு 60 கோடி புண்ணிய தீர்த்தங்களும் அடக்கும் என சொல்லுவார்கள் முருகர் பக்தர்கள். இதனால் பரம்பொருள் கந்தபெருமானின் திருநாமத்தை நினைத்தாலேயே அத்தனை புண்ணியம் நதிகளிலும் நீராடிய பலன் கிடைத்துவிடும் என சொல்லப்படுகிறது. எத்தனை விரதங்களில் இருந்தாலும் முருகனுக்குரிய வளர்பிறை சஷ்டி விரதம்தான் குழந்தை பாக்கியம் தரும் விரதமாகவே இன்றளவும் சொல்லப்படுகிறது. முக்கியமாக தற்போது நடந்து கொண்டிருக்கும் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக போற்றப்படுகிறார் நம்முடைய கந்தபெருமான். பெரும் முருகனுக்குரிய விரதங்களில் திதிகளில் அடிப்படையில் கடைபிடிக்கப்படும் விரதம் சஷ்டி விரதமாகும். அதாவது திதிகளில் ஆறாவது திதியாக அமைந்திருக்கிறது சஷ்டி திதி. பரம்பொருள் முருகப்பெருமானுக்குரிய இந்த விரதம் ஆறுமுகனுக்குரியது. பெரும்பாலானவர்கள் ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்த சஷ்டி விழாவான 6 நாட்களே விரதம் இருந்து முருகனை வழிபடுகிறார்கள். சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை வேறு நிச்சயம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். வளர்பிறை தேய்பிறை என மாதத்திற்கு 2 சஷ்டி திதிகள் வருகின்றன. இவற்றில் பெரும்பாலானவர்கள் தேய்பிறை சஷ்டியில்தான் விரதம் இருக்கிறார்கள். தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால்தான் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும் என்றெல்லாம் கிடையாது. கஷ்டங்கள் அனைத்தும் தீருமென நினைத்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் மாதந்தோறும் வரும் சஷ்டி திதி அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருந்து முடியாதவர்கள் பால் பழம் மற்றும் சாப்பிட்டு விட்டு விரதம் இருக்கிறார்கள். வளர்பிறை சஷ்டியிலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை தாராளமாக நீங்கள் வழிபட்டால் முருகப்பெருமான் ஒன்றும் எடுத்துக் கொள்ள மாட்டார். முருகனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டு மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். குறிப்பாக வளர்பிறை தேய்பிறை என 2 பட்சங்களில் எதில் வரும் சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் அதிக பலன் இருக்கும் என மக்கள் குழம்பி போய் உள்ளனர். உண்மையில் 2 பட்சங்களிலும், அதாவது வளர்பிறை அல்லது தேய்பிறைகளிலும் முக்கியமாக இந்த சஷ்டி திதியும் ஒரே மாதிரியான அளவிலான பலனை தரக்கூடியதாகும். 2 சஷ்டி திதிகளிலும் விரதம் இருப்பது சிறப்பான வாழ்வை அளிக்கும். வாழ்வில் வளர்ச்சி, மகிழ்ச்சி, ஆன்மீகத்தில் முன்னேற்றம் ஆகியவற்றை வேண்டுபவர்கள் வளர்பிறையில் வரும் சஷ்டி விரதம் இருப்பது நல்ல பலனை தர வைக்கிறது. பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியிலும் செவ்வாய்க்கிழமைகளிலோ அல்லது கார்த்திகை திதிகளிலோ விரதம் இருப்பார்கள். அன்றைய தினமும் முருகனுக்குரிய மிகவும் பிரியமான திருப்புகழ் பாடுவது முருகனின் அருளை பெற மிகவும் சிறந்த வழியாகும். திருப்புகழில் ஆயிரக்கணக்கான பாடல்கள் உள்ளன. இவற்றில் தினமும் 10 பாடல்கள் படித்தாலும் கூட போதும். திருப்புகழை படிக்கும்போது நம்முடைய மனதிற்கு நெருக்கமானது என ஒரு சில பாடல்கள் தோன்றும். அவற்றை தினமும் பாராயணம் செய்து வந்தால் வாழ்வில் பல விதமான மாற்றங்கள் ஏற்படும். திருப்புகழ் எங்கெல்லாம் பாடப்படுகின்றனோ அங்கெல்லாம் முருகன் வருவார் என்பது பலருடைய வாழ்வில் கண்கூடாக கண்ட உண்மையாகவே இன்றளவும் பார்க்கப்படுகிறது. முக்கியமாக இந்த தேய்பிறை மற்றும் வளர்பிறை என்று பாராமல் முருகனை வழிபடுவது சிறப்பு மிக்கது. சிவனுக்குரிய, முக்கியமாக சிவனின் அம்சத்திற்குரிய முருகப்பெருமானை சஷ்டி திதியில் இணைந்து வழிபடுவது சிறப்பானதாகும். இந்த தினத்தில் மரமுரு முருகப்பெருமானுக்குரிய ஏதாவது ஒரு மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுவது சிறப்பான பலனை தரும். முருகனும் சிவமும் என்றே ஒன்று என நினைக்கப்படுகிறது. இந்த நாளில் முருகனை நினைத்து மனதார வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டாலும் அவருக்குரிய பாடல்கள் மந்திரங்கள் சொன்னாலும் நாம் நினைப்பது மட்டுமின்றி நினைக்காத காரியமும் பரம்பொருள் கந்தபெருமான் நினைத்து வைப்பார். திருப்புகழை படித்தால் வாழும்போது மட்டுமின்றி இறந்த பிறகும் முருகன் பெருமானோடு வாழ வைப்பார் என்பது சான்றோர்களுடைய வாக்காகவே இன்றளவும் இருக்கிறது. முக்கியமாக சஷ்டி என்று கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் மதிய உச்சி வேளையில் ஒரு பொழுது மட்டும் பச்சரிசி உணவு தயிர் சேர்த்து உண்ண வேண்டும். இவ்வாறு மனதில் நினைத்து கொண்டு முருகனை, பரம்பரமுள் முருகனை அனைவரும் மனதார நினைத்து கொண்டு வாழ வேண்டும். சஷ்டியில் விரதம் இருந்தால் முருகனின் அருள் பெற்று வாழ்வில் அனைத்து செல்வ வளமும் பெற முடியும். குறிப்பாக தை மாத சஷ்டி விரதம் அனைத்தும் நன்மையை தரவல்லது. திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற்றுவிடும். ஈடுபடும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாகை சூட கொடுக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பேறு கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.